வீட்டார் அனைவரோடும் கர்த்தரிடத்தில் விசுவாசமுள்ளவனாவாய், பயப்படாதே. அப்போஸ்தலர் 18:8. ஜெப ஆலய தலைவனாகிய கிறிஸ்பு என்பவன் தன் வீட்டார் அனைவரோடும் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவனானான். கொரிந்தியரில் அநேகரும் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றார்கள். வீட்டார் அனைவரும் ஒரே விசுவாசத்திற்குள் இருந்தால்தான் அங்கு தேவ சமாதானமே ஏற்படும். ஒரு குடும்பத்தில் ஒருவர் மட்டும் விசுவாசித்து இரட்சிக்கப்பட்டால் அந்த நபர் சந்திக்கும் பிரச்சனை மிகவும் கொடுமையானதாக இருக்கும். அவர் மனதளவில் மிகவும் நெருக்கப்பட்டவராக காணப்படுவார். இதை அனுபவித்தவன் என்ற முறையில் சொல்கிறேன். குடும்பமாக விசுவாசித்து இரட்சிக்கப்பட்டு ஒரு நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்வதுதான் மிகவும் ஆசீர்வாதமானது. எந்த பிரச்சனை வந்தாலும் குடும்பமாக எதிர்கொள்ளக்கூடிய கிருபை கிடைக்கும். அரிதான சந்தர்ப்பங்களிலேயே குடும்பமாக இரட்சிக்கப்படும் அனுபவம் கிடைக்கிறது. பெரும்பாலும் தனியாக இரட்சிக்கப்பட்டு குடும்பத்திற்குள் பலவிதமான குழப்பங்களை எதிர்கொள்கிறவர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். இவர்களுக்காக ஜெபிக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. ஒரு காலத்தில் ஒருவராக இரட்சிக்கப்பட்டிருந்தாலும் தேவன் நமது வாழ்க்கையை அப்படியே தனியாக விட்டுவிடுவதில்லை. என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது, சகோதரரையாவது, சகோதரிகளையாவது, தகப்பனையாவது, தாயையாவது, மனைவியையாவது, பிள்ளைகளையாவது, நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்து கொள்வான் என்று இயேசு வாக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் ரட்சிக்கப்பட்ட யாரும் கலங்கி தவிக்க வேண்டிய அவசியமில்லை. அவரே சூழ்நிலைகளை மாற்றுவார். குடும்பமாக விசுவாசித்து அவரை துதிக்கும்படி செய்வார். உங்கள் வீட்டிலும் குடும்ப ஜெபத்தின் சத்தம் கேட்கும். இதை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் தேவனை மகிமைப்படுத்துவார்கள். குடும்பமே விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு விட்டது என்று பரலோகத்தில் கணக்கு எழுதப்படும். நீங்கள் இழந்தவற்றையெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்வீர்கள் என்பதுதான் மாபெரும் வாக்குத்தத்தமாக இருக்கிறது. குடும்பமாக பரலோகத்தில் காணப்பட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும். ஜெப ஆலய தலைவனாகிய கிறிஸ்பு என்பவன் ஞானமுள்ளவன். அந்தப்படியே தன் வீட்டார் அனைவரோடும் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவனானான். குடும்பமே தேவ சமாதானத்தை பெற்றுக்கொண்ட குடும்பமாக மாறியிருந்தது. உங்கள் குடும்பம் முழுவதும் விசுவாசத்திற்குள் வராமல் தேவ சமாதானத்தில் குறைவுபட்டு காணப்படுகிறதா? பயப்படாதிருங்கள். காலம் மாறும். குடும்பமே இயேசுவை ஏற்றுக்கொள்ளும். குடும்பமாக ஆசீர்வாதத்தோடு வாழ்வீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.